Hello மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த மாதிரி எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த வாக்கு வித்தியாசங்களை வெற்றி பெற்றிருக்காங்க, எந்த வாக்கு வித்தியாசங்களை தோல்வி விட்டுருக்காங்க, வரப்போகும் தேர்தலில் எப்படியெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற அரூர் தொகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அரூர் தொகுதி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 16 முறை எலெக்ஷன் நடந்திருக்கு. அந்த வகையில அரூர் தொகுதியில அதிகமாக வெற்றி பெற்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் இந்த இடத்துல அதிகமாக வெற்றி பெற்றிருக்கிறதுக்கு அதிகமாக இருக்கு. அந்த வகையில காங்கிரஸ் 1952, 1957, 1967, 1971, 1991ங்கிற முறையில இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்ததான் அதிமுக 1980, 1984, 2016, 2021ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. கடைசியா சிட்டிங் எம்எல்ஏவை கூட அரூர் தொகுதியில அதிமுக சார்ந்தவர் தான் இருக்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து CPIM, அதாவது Communist Party of India Marxist பார்த்தீங்கன்னா 1977, 1989, 2006, 2011 அப்படிங்கிற முறையில இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. கம்யூனிஸ்டோட கோட்டைன்னு கூட இதை நம்ம சொல்லலாம். அந்த வகையில திமுக இந்த இடத்துல 2 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. ஒன்று திமுக ஆரம்பித்த காலங்களில் 1962லயும் 1996லயும் இந்த தொகுதியில அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா CPI, அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா வந்து 2001ல இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் இந்த தேர்தல் முறைகள் அப்படிங்கிற பார்க்குறப்ப இந்த தொகுதியில காங்கிரஸ் 5 முறையும், அதிமுக 4 முறையும், CPIM 4 முறையும், திமுக 2 முறையும், CPI 1 முறையும் இந்த தொகுதியில வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. இதுல காங்கிரஸ்க்கு இந்த இடத்துல அதிகமான வெற்றிகள் வந்து 2000க்கு முன்னால விழுந்தது அப்படிங்கிறதுல குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது என்னன்னா அரூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில 2016, 2021ங்கிற கடந்த இரு தேர்தல் விவரங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வகையில 2016ல இந்த இடத்துல அதிமுக சார்பில் ஆர் முருகன் அப்படிங்கிறவர் போட்டி போட்டு 64,568 வாக்குகளும் 34.30% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் 2016ல. 2016ல அதே திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் எஸ் ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 53,147 வாக்குகளும் 28.30% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா இந்த இடத்துல கே கோவிந்தசாமி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 33,632 வாக்குகளும் 17.90% மக்கள் நல கூட்டணி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்தவர் பிடிச்சிருக்காரு மூணாவது இடத்தை. அடுத்து பாமக சார்பில் எஸ் முரளி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 27,747 வாக்குகளும் 14.80% பெற்று தனிச்சு இந்த இடத்துல பாமகவுக்கு 15% வாக்குகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக தான் மீண்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில பார்க்குறப்ப 99,061 வாக்குகளும் 50.50% இந்த இடத்துல we Sampathkumar அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அதிமுக இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஏ குமார் அப்படிங்கிறவர் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா மார்க்சிஸ்ட்ல போட்டியிட்டு இந்த இடத்துல 68,699 வாக்குகள் பெற்று 35% வாக்கு சதவீதம் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. அடுத்ததான் நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கே கீர்த்தனா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 10,950 வாக்குகளும் 5.60% இந்த இடத்துல பெற்று அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை இவங்க இங்க வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக ஆர் முருகன், அதாவது 2016 வெற்றி பெற்றவர் தினகரன் கட்சியில, தினகரன் அவர்களின் கட்சியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இணைந்து ஆர் முருகன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 14,327 வாக்குகளும் 7.30% அந்த எம்எல்ஏ இந்த இடத்துல பிடிச்சிருக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம மக்களவை நிலவரங்களை வச்சு பார்க்கலாம். மக்களவை நிலவரங்கள்னு பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அரூர் மக்களவை தேர்தலில் 2019 2024 கடந்த இரு தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில 2019 அதிமுக 65,072 வாக்குகளும் 30.89% இந்த இடத்துல பெற்று தோல்வி தழுவி இருக்கிறாங்க. அடுத்தது திமுக இந்த தொகுதியில மிகப்பெரிய வாக்குகளை பெற்றிருக்கிறது நம்மளுக்கு பார்க்க முடியுது. 1,04,942 வாக்குகளும் 49.82% இந்த இடத்துல பெற்று அந்த 2019 தருமபுரி தொகுதியை இவங்க கைப்பற்றியது நம்மளுக்கு தெரியும். அந்த வகையில பாக்குறப்ப மூணாவது இடத்த நாம் தமிழர் கட்சி 2,650 வாக்குகளும் 1.26% மட்டுமே இந்த இடத்துல வாக்குகள் பெற்று 2019 மூணாவது இடத்துல இருந்தது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024, அதாவது கடந்த முறை தேர்தலில் எடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அதிமுக தன்னிச்சு இந்த இடத்துல 47,641 வாக்குகளும் 22.90% இந்த இடத்துல பெற்று அவங்க இந்த இடத்துல ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்தது திமுக சார்பில் இந்த இடத்துல 85,850 வாக்குகளும் 41,026% இந்த இடத்துல பெற்று அவங்க இந்த தருமபுரி தொகுதியை ஆ மணி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது அரூர் மக்களவை தேர்தலுக்கு, தருமபுரி மக்களவை தேர்தலுக்கு உட்பட்ட அரூர் தொகுதியில அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மனைவியான சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட்டு 46,175 வாக்குகள் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. இந்த அதாவது அந்த சௌமியா அன்புமணி அவர்கள் இந்த தொகுதியில மட்டும்தான் மிக குறைவான வாக்குகள் தருமபுரி மக்களவைத் தேர்தலில் பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில 22.19% இந்த இடத்துல அவங்க அந்த அம்மா வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் இந்த இடத்துல 9,605 வாக்குகளும் 4.62% இந்த இடத்துல பெற்று அவங்க யூஸ்வல் நாலாவது இடத்த இந்த இடத்துல பிடிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா அரூர் தொகுதி தேர்தல் நிலவரங்களை பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக 2016 34.30ஆகவும், 2019 30.89ஆகவும், 2021 50.50ஆகவும், 2024 22.90ஆகவும் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. இவங்களோட வளர்ச்சி சதவீதங்களை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். அதாவது 2016 தன்னிச்சையா போட்டிட்டு, அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்துல 2016 தன்னிச்சு போட்டியிட்டப்போ 34.30% தான் வாங்கியிருக்காங்க. அடுத்து 2024 22.90%, அதாவது 12% 13% பக்கமா இவங்க இழந்திருக்கிறாங்க. அதாவது என்டிஏங்கிற பாமக சார்பில் போட்டிட்டு சௌமியா அன்புமணி அவர்களிடம் இந்த கட்சி கொஞ்சம் இந்த தொகுதியில வாக்குகள் கொஞ்சம் சரிஞ்சு அந்த பாமக பக்கம் சரிஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தல்னு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலம் வந்துருது. ஏன்னா பாஜக, பாமக மற்றும் பல கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்பட காரணத்தினால அந்த இடத்துல 50% வாக்குகள் போன எலெக்ஷன்ல நடந்தது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அதே பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்த மட்டும் 28.30 இருந்த 2016 தனிச்சு, அதாவது தேசிய காங்கிரஸோட இணைந்து மட்டும் 28.30ஆகவும், 2024 பல கட்சிகளோடு இணைந்து 41.26ஆகவும் தான் இவங்க வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில் 2019 49.82ஆகவும், 2021 35% இந்த இடத்துல திமுக பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. திமுகக்கு இந்த தொகுதியில ஒரு 40% வாக்குகள் இருக்கிறதுங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டதா இருக்கு. அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 0.3% தான் ஃபர்ஸ்ட், அதை 2016 எலெக்ஷன்ல வாங்கியிருக்காங்க. அடுத்து 2019 1.26ஆகவும், 2021 5.6ஆகவும், 2024 4.62ஆகவும் இந்த இடத்துல வாக்குப்பதிவு நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கிறத நம்மளுக்கு கண்கூடா பார்க்க முடியுது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது என்ன, அரூர் தொகுதி வாக்காளர் நிலவரங்களை பத்தி பார்த்துடலாம். அரூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு 2,43,857 வாக்காளர்கள் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல 1,22,113 ஆண்களும் 1,21,724 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆண்கள் ஒரு 1500 பேர் பக்கமா அதிகமா இருக்கிறதுங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கது. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர்கள் குறிப்பிட்டவங்க 20 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 41,274 ஆண்களும் 41,443 பெண்களும் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்து 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் 52,264 ஆண்களும் 52,098 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 28,574 வாக்குகளும் 28,483 பெண்களும் இந்த இடத்துல 22% வந்து வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் இந்த தொகுதியோட வாக்கு சதவீதம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடந்த 8 தேர்தல்களில் 1987 89 57% இருந்த வாக்கு சதவீதம் 91 65.60ஆகவும், 96 65.80ஆகவும், 2001 58.80ஆகவும், 2006 69.50ஆகவும், 2011 79.60ஆகவும், 2016 83.50ஆகவும், 2021 83.10ஆகவும் இந்த இடத்துல வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அந்த வகையில பாக்குறப்ப 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் 82.07% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது 100% ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமா நம்ம கருதப்படுது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த அரூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத பார்த்துலாம். 2026 பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அதிமுக தொடர் வெற்றி எந்த இடத்துல பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில அதிமுக 40.58% 81,201 வாக்குகள் பெற்று வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா திமுக இந்த இடத்துல 37.12% வாங்கி இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 74,285 வாக்குகள் பெறுவதற்கு இந்த இடத்துல திமுகவுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் இந்த இடத்துல தனிச்சையாக தான் போட்டியிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில 7.14% நாம் தமிழருக்கு பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 14,281 வாக்குகள் நாம் தமிழருக்கு இந்த இடத்துல பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கு புதிய புதிய தேர்தலை, அதாவது முதல் தேர்தலை சந்திக்க போற தமிழக வெற்றி கழகத்துக்கு 13.77% வாக்குகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே 27,561 வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த தொகுதியில விழுகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. கண்டிப்பா அதுக்கு தகுந்த வேலைகளை தமிழக வெற்றி கழகத்தின் சார்ந்த கழக நிர்வாகிகளும் அமைப்பாளர்களும் வேலை செய்வாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில பாக்குறப்ப கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறத பார்த்துருவோம். கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறது 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு விவரங்கள்னு பார்த்தோம்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமாக மற்றும் பல கட்சிகள், அதாவது சில சில கிளைக்கழகங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணியில ஏற்கனவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமாக மற்றும் சில கட்சிகள் இருக்காங்க. ஸோ பாஜக ஒரு கன்சிக்யூட்டிவான ஒரு எப்படி சொல்றது ஒரு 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 40-50 தொகுதியை வாங்குறதுக்கு அதிமுக கூட்டணியில வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில பாக்குறப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் இந்த இடத்துல ஒரு 7% இருக்குங்காட்டி கண்டிப்பா இந்த இடத்துல 40.58% அதிமுக கூட்டணி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல அதிமுகக்கு இருக்கிற பலம் பாமகக்கும் பக்கமா இருக்கு. ஸோ அதிமுகவோட பலம் பாமகவும் இணையிறப்ப கண்டிப்பா அரூர் தொகுதியில அவங்க வெற்றி பெறத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. கடந்த தேர்தலில் தருமபுரி தொகுதியில் இருக்க 5 இடங்களையும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அரூர் தொகுதியை பொறுத்த அளவுக்கு அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலமா தான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில் 40.58% வாக்குகள் வாங்குறதுக்கு இந்த தொகுதியில வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிபிஐ, சிபிஎம், தேசிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அப்புறம் மதிமுக, அப்புறம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சின்னு பல கட்சிகள் இந்த இடத்துல இணைந்திருக்காங்க. இவங்க கடந்த 3 தேர்தல்களையும் ஒற்றுமையா இருந்து தான் செயல்பட்டு இருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ இந்த தேர்தலையும் இவங்க ஒற்றுமையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கங்காட்டி 37.12% இந்த இடத்துல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணிக்கு பலமா சிபிஐ, சிபிஎம் இருக்கங்காட்டி இந்த தொகுதி அதிகமான கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்தவங்க அதிகமா இருக்கிறது நம்ம ஓட்டு சதவீதத்திலேயே பார்த்தோம். அந்த வகையில இந்த இடத்துல சிபிஐ, சிபிஎம் கூட்டணிக்கு இந்த கட்சிகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு மிகப்பெரிய சேலஞ்சஸ் இந்த தொகுதியில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அப்போனா அவங்களோட வெற்றி கண்டிப்பாக உறுதியாக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ திமுக மாவட்ட செயலாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். திமுக கூட்டணி இந்த இடத்துல 37.12% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா நாம் தமிழர் இந்த கட்சி இந்த தொகுதி தேர்தலில் தனிச்சையாக தான் போட்டியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ 7.14% இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால உறுதிப்படுத்த. அடுத்து புதுவரவான தமிழக வெற்றி கழகத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 13.77% வாக்குகள் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் முன்பே சொல்ல போலதான் தமிழக வெற்றி கழகத்தின் சார்ந்த கழக உறுப்பினர்கள் மிக அளவில் இந்த இடத்துல போட்டி அந்த மிக அளவாக இந்த இடத்துல வந்து வெற்றியை பதிவு செய்யணும் அப்படின்னா மிகப்பெரிய வேலைகள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அவங்க எல்லாரும் நல்லா தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு பிடிச்சிருந்த கண்டென்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் நீங்கள் சொல்ல சொல்ல தான் நாங்கள் எங்களால் நல்லா ரெட்டிஃபை பண்ண முடியும். ஸோ எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம். நன்றி, வணக்கம்.